சரி, அது மட்டும்தான் அந்த புத்தகத்தில் எழுதி இருந்துச்சா? இறைநேசர் அல்லாதவரை புகழ்வது குற்றமாகும் என்பதற்கு முன்னாடி என்ன எழுதப்பட்டது, எந்த தொடரில் எழுதப்பட்டது, அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன உங்களுடைய பதில்? அதை அப்படி இருட்டடிப்பு செஞ்சுட்டு இந்த வார்த்தைக்கு மட்டும் ஏதோ ஒரு கேள்வி கேட்க உங்களுக்கு ஏழுது, அதனால அந்த கேள்வியை கேட்டுவிட்டாங்க. என்ன கேட்கிறாங்க? இறைநேசர் அல்லாத ஒருவரை புகழ்வது குற்றம் எழுதுனீங்களே, ஜெயலலிதா புகழலாமா? இதுல மூணு தவறுகள் அங்க இருக்கிறது இவருடைய வாதத்துல. முதலாவது, இறைநேசர் அல்லாதவரை புகழ்வது குற்றமாகும் என்று நம்ம எழுதணுமே, அதுக்கு என்ன அர்த்தம்? எந்த தோரணையில, எந்த துணியில, எந்த கான்செப்ட்ல அது எழுதப்பட்டிருக்கிறது? இறைநேசரா இல்லாத ஒரு ஆளை புகழவே கூடாதுங்கிறதா எங்களுடைய கொள்கையா? ஒரு ஆள் நமக்கு ஒரு ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் நமக்கு ஏதாவது உதவி செஞ்சா அவரை புகழ மாட்டோமா? ஒரு விளையாட்டுல ஜெயிச்சா அவரை புகழ மாட்டோமா? ஒரு நல்ல மார்க் எடுத்தா அவர் புகழ மாட்டோமா? அவர்ல இறைநேசரான்னு பார்த்தா புகழ்வோமா? ஒரு மனிதன் அவனவன் செய்ததற்காக புகழ வேண்டும். இறைநேசராய் இருந்தால் இறைநேசர் என்று சொல்லி புகழ வேண்டும். இறைநேசர் அல்லாதவர்களை இறைநேசர் என்று சொல்லி புகழ்வது தப்பு. அதான் எங்க மேட்ரு. என்ன புகழ்ச்சி எங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய நேசர் என்று சொல்லி ஒரு ஆளை புகழ்வதா இருந்தால் அவர் நேசரா இருக்க வேண்டும். நேசரா இல்லாத ஒருத்தரை நேசர்னு சொல்லி புகழ்வது குற்றம். அதான் நாங்க சொல்லியிருக்கிறோம். அப்ப இறை நேசர் அல்லாத ஒருத்தரை இறை நேசர் என்று சொல்வதுதான் குற்றமே தவிர, இறை நேசர் இல்லாத ஒருத்தர் ஒருத்தர் ஒரு முஸ்லீம் அல்லாதவனை அவனுடைய சாதனைக்காக அவனுடைய திறமைக்காக புகழ்வது தப்புன்னு நாங்க சொன்னோமா? அந்த அர்த்தத்தில் சொல்லப்படவே இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஜெயலலிதாவை புகழ்ந்தவங்க எங்க புகழ்ந்தோம்? ஜெயலலிதா இந்திர சந்திரன் புகழ்ந்தோமா? அவரை விட்டா சமுதாயத்துக்கு நாதி இல்லைன்னு சொன்னோமா? அவர் தான் அந்த சமுதாயத்தை காப்பாற்ற வந்தவர்னு சொன்னோமா? வல்லல்னு சொன்னோமா? என்ன சொன்னோம்? கும்பகோணத்துல பத்து லட்சம் முஸ்லிம்களை திரட்டணும், முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு யாராவது தருவார்களே ஆனால் அவங்களுக்கு தான் ஆதரவுன்னு சொன்னோம். ஜெயலலிதா வந்து ஒரு அரசாணை பிறப்பித்தார்கள். அந்த வாக்குறுதி பிரகாரம் தேர்தலில் ஆதரிக்க சொன்னோம், அவ்வளவுதான். அந்த பிரச்சாரத்தில் கூட ஜெயலலிதா நமக்கு செஞ்ச தவறுகளை எல்லாம் சேர்த்தான் சுட்டி காட்டணும். அவங்கள புகழல, ஆகா ஓஹோன்னு மற்றவங்களோட சேர்ந்து இருந்தா கூட அவங்க புகழ்ந்துருவாங்க என்பதற்காக தனி மேடை போட்டோம். அப்படித்தான் நம்மளுடைய பிரச்சாரங்களை அமைச்சுக்கிட்டோமே தவிர அதுல எங்க போய் அவங்களை நாங்க புகழ்ந்தோம்? இன்னும் சொல்ல போனா அந்த சபையில நம்ம கேட்டோம், ஜெயலலிதா அவர்களை நாங்கள் புகழ்ந்து பாராட்டி பேசணும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆதாரத்தை எடுத்து வைக்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தில் இருக்கிறது. அந்த ஆடியோ வீடியோ கசட்டை எடுத்து தர வேண்டும் கேட்டோம். ஜெயலலிதா புகழணும்னு மொய்தி முழுத படிச்சுட்டு முன்கூட்டியே திட்டமிட்டு எடுத்து வைக்கணும் தானே வந்தீங்க. அப்ப இதையும் திரட்டிட்டு வந்திருக்கணும்ல.
ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினார்கள் பார்த்தீர்களா அப்படின்னு காட்ட வேண்டும் என்று சொன்னோமே, கடைசி வரைக்கும் அதுக்கு ஆதாரத்தை எடுத்து காட்டவே இல்லை. அதனால இந்த மாதிரியான சம்பந்தம் இல்லாத சில வார்த்தைகளை, அந்த லூஸ் டாக்னு சொல்லுவாங்களே, சில வார்த்தைகளை வந்து சாதாரண ஒரு உதாரணத்துக்காக எழுதியிருப்போம். அது மாதிரியான வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டுதான் அந்த முஹிதி மௌலுது சுபான மௌலுதுல பதில் சொன்னார்களே தவிர, குர்ஆனுக்கு மாத்தமா இருக்கு, இது ஹதீஸுக்கு மாத்தமா இருக்கு, இது குப்பையா இருக்கு என்றெல்லாம் சொல்லுவோமே, அதுக்கெல்லாம் பதிலே சொல்லல, கண்டுக்கிறாம போயிடுறாங்க. அடுத்து என்ன, அடுத்து ஒரு செய்தி அந்த மௌலுது கிதாபுல இருக்குது, முஹீதீன் மௌலுதுங்கிற புஸ்தகத்துல. அதை நம்ம விமர்சிச்சு இருக்கிறோம். சபையில சொல்லல, ஆனா விவாதத்துல சொல்லல. அதுல என்ன எழுதி இருக்கிறோம்னு கேட்டா, வந்து ஷரியத்து, ஷரியத்துனா மார்க்கம், அது அப்துல் காதர் ஜிலானிட்ட வந்து முறையிட்டுச்சான். என்ன முறையிட்டுச்சான்? இந்த மாதிரி வந்து இன்னாரு சரியா நடக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை பத்தி ஷரியத்து முறையிட்டுச்சு. அதை நம்ம விமர்சிச்சு எழுதியிருந்தோம். ஷரியத்து ஏன் இவத்த முறை, இவர் யாரு ஷரியத்துக்கு, ஷரியத்துங்கிற மனுஷனான்னு முதல் கேட்டிருந்தோம். சரி அப்படி வச்சுக்கிருவோம், முறையிட்டுச்சுன்னு வச்சுக்கிருவோம். இவர்கிட்ட எதுக்கு முறையிடணும்? ஷரியத்து, ஷரியத்துக்கு சொந்தக்காரன் அல்ல, அல்லாட்ட முறையிட்டு போயிடும். ஷரியத்து வந்து இவர்கிட்ட வந்து ஒரு நபரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிச்சான், இந்த ஆளு சரியா நடக்க மாட்டேங்கிறாரு. உடனே அப்துல் காதர் ஜிலானி அவர் ஊருக்கு வர வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். இப்படி ஒரு கதை எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம கேட்டோம், இது என்னப்பா இது கதை? இதுக்கு தான் அவர் கேட்கிறாரு பதிலு. ஷரியத்து எப்படி முறையிடும் என்று கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா மெம்பர்ல இருக்கும் பொழுது மரக்கட்டையால் ஆன அந்த மெம்பர் அழுதிருக்கிறது. மரக்கட்டை அழுவுமா? மெம்பர் அழுதிருக்கும் பொழுது ஏன் ஷரியத்து முறையிட்டு இருக்க முடியாது? இப்படி ஒரு குதர்க்கமான கேள்வி கேட்கிறாங்க.
முஹீத்தி ஷேகிடம் ஷரியத் வந்து முறையிடுகிறது. முஹீத்தி ஷேகிட்ட ஷரியத் வந்து முறையிடு, நான் பலவீனமாக இருக்கிறேன் அப்படின்னு முறையிடுது. ஒரு நிமிஷம், அதை பத்தி கேட்கிறாங்க. ஷரியத் எப்படி முறையிடும்? ஷரியத் பகுத்தறிவுள்ள மனிதனா? அவ பகுத்தறிவுள்ள மனிதன் தான் முறையிட முடியும்னு முஹீதீன் மௌலிது பக்கம் பதினாலுல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா புகாரில ஐயாயிரத்தி புகாரி நூற்றி இருபத்தி அஞ்சாவது பக்கத்துல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குத்பா ஓதிட்டு இருந்த ஒரு ஈத்தப்பனை மரத்துண்ட விட்டுட்டு மிம்பர்ல ஏறின ஏறின சமயத்துல ஏறின நேரத்துல அந்த மரத்துண்டு மிசில அஸ்வாத்தில் இஷார், மாதம் நிறைந்த ஒட்டகம் அழுவதை போன்று அழுதது. நபி அவர்களிடம் முறையிட்டதானே அது. அப்ப பெரு பகுத்தறிவுள்ள மனிதன் மட்டும்தான் முறையிடலாமா? அப்படி கிடையாது. ஹதீஸ்ல சொல்லப்படுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சம்பவத்துல சொல்லப்படுது, பகுத்தறிவு இல்லாத மனிதன் பகுத்தறிவு இல்லாத மரத்துண்டு முறையிடுகிறது.
அல்லாஹ்.